அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சண்டியருக்கு சந்தில தான் சாவு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த செவ்வந்தி இருக்காங்க இல்லையா, இந்த செவ்வந்தி பத்தின ரெண்டு தகவல்களை நான் உங்ககிட்ட சொல்றேன். அது இப்போ இல்லை, நான் லாஸ்டா சொல்றேன். அது மாத்திரம் இல்லாம செவ்வந்தியை வந்து ஏன் கணேமுல்ல சஞ்சீவனுடைய மர்டர்ல சம்பந்தப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, கணேமுல்ல சஞ்சீவ யாரு, ஏன் அவங்கள வந்து கொல்லணும், இதுக்கு ஏன் கெஹல் பத்திர பத்மே வந்து காசு கொடுக்கணும் அப்படின்லாம் கொஞ்சம் பின்னோக்கி நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும் இல்லையா? சரி, இப்போ நான் இப்ப கதைக்கு வரேன். இப்ப நேபாளில் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா அந்த ஆறு பேரும், இந்த ஆறு பேரையும் நேத்து ஆஹ் விமான நிலையத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க, நம்ம நாட்டு விமான நிலையத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. செவ்வந்தி வந்து பார்க்கும் பொழுது அவங்க ஒரு குற்ற செயலை செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியே தெரியல. ரொம்ப குஷியா இருக்காங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க, ஏதோ ட்ரிப் வர மாதிரி கரைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல ஜே கே பாய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. போலீஸ்காரங்களும் அப்படியே விட்டுருக்காங்க, ஏதாச்சும் பண்ணிட்டு வாங்கப்பா உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி. நேத்து அவங்கள வந்து விமான நிலையத்துல இருந்து கொண்டு வரும் பொழுதெல்லாம் வந்து அவங்கள பார்க்கும் பொழுது சிரிச்சதும் அவங்க இப்ப கேமராக்கு வந்து போஸ்ட் கொடுத்ததும் எல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. எங்க எங்களை வச்சு நீங்க என்னத்தை தான் விசாரிச்சிட போறீங்க, அவ்வளவு சீக்கிரம் உண்மை எடுத்துருவீங்களா என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்தது அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ரியாக்ஷனும். இப்ப அந்த ஆறு பேரையும் வந்து எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைங்க வச்சு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு போலீசாருக்குன்னு சொல்றாங்க. இந்த ஆறு பேர்ல நாலு பேரை ஒரு இடத்துக்கும் ரெண்டு பேரை ரெண்டு இடத்துக்கும் அனுப்பியிருக்காங்க. சரி, இந்த நாலு பேர் யாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது பின்புற தேவகே இஷாரா செவ்வந்தி. இவங்களுக்கு இந்த மர்டர் நடக்கும்போது இருபத்தஞ்சு வயசு, இப்போ இருபத்தி ஆறு வயசு. அப்போ இஷாரா செவ்வந்தி அவங்களுடைய சொந்த ஊர் வந்து நீர்கொழும்பு, உங்க எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது வந்து இஷாரா மாதிரி இருக்கிற ஜெராக்ஸ், அதாவது இஷாராவுடைய ஃபேஸை ஒத்த இன்னொரு ஃபேஸ்ல உள்ள லேடி, நம்ம அங்க நேத்து ப பார்த்தோம் இல்லையா, அவங்களுடைய பேரு வந்து தக்ஷி நந்தகுமார். இவங்களுக்கு சின்ன வயசு தான், இருபத்தி மூணு வயசு. இவங்க யாழ்ப்பாணம் மிருசுவிலை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் ஜே கே பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கெனடி பெஸ்டியன் பிள்ளை, இவருக்கு வந்து முப்பத்தி அஞ்சு வயசு, இவரும் யாழ்ப்பாணம் தான். அடுத்தது ஜப்னா சுரேஷ், இவருடைய பேரு ஜீவதாசன் கனகராசா, இவருக்கு முப்பத்தி மூன்று வயசு, கிளிநொச்சி பளை. இந்த நான்கு பேரையுமே கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு வந்து அனுப்பி விசாரிக்கிறதுக்கு அவங்கள வேறே அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பபா பேபி இந்த ரெண்டு பேர் வந்துட்டு இருந்துச்சு இல்லையா, கம்பஹா பபா. இந்த கம்பஹா பபா வந்து இவருடைய ரியல் நேம் வந்து தினேஷ் ஷியாமந்தடி சில்வா கலுதாரு அப்படிங்கிறது தான். கம்பஹா பபாக்கு நாற்பத்தி ஒன்பது வயசாம். இவரை வந்து கொழும்பு கிரைம் டிவிஷன், அதாவது மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்காக அனுப்பியிருக்காங்க. இவரை வேற அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பேபி ஒருத்தர் இருந்தார் இல்லையா, ஜம்புகாஸ் முல்ல பேபி, இவரை நுகேகொட பேபின்னு அழைப்பாங்களாம். இந்த நுகேகொட பேபியோட நிஜமான பேரு நிஷாந்த குமார விக்ரமாராட்சிகே. இவருக்கு நாற்பத்தி மூணு வயசு. இவரை மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு வந்து அனுப்பி விசாரிக்க அனுப்பியிருக்காங்க. அப்ப ஆறு பேரையும் மூன்று இடத்துக்கு பிரிச்சு அனுப்பியிருக்காங்க. இப்போ இங்க இருக்க ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, சரி ஓகே, இப்ப கெஹல் பத்திர பத்ம சொல்லித்தானே இஷாரா செவந்தி துப்பாக்கியை எடுத்து சமிந்து பியூமங்க தில்ஷானுக்கு கொடுத்தாங்க. இந்த கெஹல் பத்திர பத்மே இந்த ஜே கே பாய் கிட்ட சொல்லி கிட்டத்தட்ட ஆறு தசம் அஞ்சு மில்லியன் எவ்வளோ அறுபத்தஞ்சு லட்சம் மாதிரி செலவு பண்ணி தானே இவங்க படகு மூலமா அனுப்பியிருக்காங்க. செவ்வந்தி இன்னும் ஒரு கருத்தை சொல்லியிருக்கேன் என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த கொலை ஷூட்டிங் இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சு மத்துகமைக்கு போயிருக்கான். மத்துகமைக்கு போய் ஒன்னரை மாசங்கள் பிளஸ் தங்கி இருந்திருக்காங்க அங்க. அதுக்கப்புறம் மாத்தறையில மித்தனிய பாதையிலே தங்கி இருந்ததா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தான் படகுல ஏறி போனதாக இன்னைக்கு சில உத்தியோகபூர்வ ஊடகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப நம்ம பின்னாடி போமா என்ன நடக்குதுன்னு. இன்னைக்கு வந்து செவ்வந்தி கொடுத்த வாக்குமூலங்களை பேசுறத லாஸ்டா நம்ம பேசுவோம். சரி, செவ்வந்தி ஏன் அங்க வந்துச்சு அப்படின்னு நம்ம தேடுவோம். இந்த கணேமுல்ல சஞ்சீவைக்கு செவ்வந்திக்கு என்ன இது இருக்கு, கெஹல் பத்திர பத்மே எதுக்கு சஞ்சீவையை கொலை செய்ய சொன்னாரு அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் இந்த கேங்ஸ்டர் கெஹல் பத்திர பத்மே இவரை பார்த்தா நீங்க இவரை மட்டும் இல்லைங்க, கெஹல் பத்திர பத்மையோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இஷாரா செவ்வந்தியோ இல்ல நான் வந்து பியூமங்க தில்ஷானோ எல்லாருமே அவங்க கேங்ஸ்டர் மாதிரியே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே நடிகர் நடிகைகள் மாதிரி அவ்வளவு அழகா நீட்டா இருப்பாங்க. இவங்களை பார்த்தா பாதாள உலக கோஷ்டியினர் கும்பல்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரிதான் இவங்க இருக்காங்க. அப்ப அந்த மாதிரியான ப- பால் போத்தல் மாதிரி இருந்துட்டு செய்யற வேலைகள் தான் இது. சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த வருஷம் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கொழும்பு பொதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள்ள வச்சுதானே கணேமுல்ல சஞ்சீவ ஷூட் பண்ணப்பட்டாரு. இவர் எங்க இருந்து வந்தார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கொலை கேஸ்ல இவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அரெஸ்ட் பண்ணி பூச சிறைச்சாலையில வச்சிருந்தாங்க. பூச சிறைச்சாலை கொழும்புல கிடையாது, அது தென் மாகாணத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை. அங்க இருந்தா பன்னிரெண்டு பேரோட கூட்டிட்டு வந்து அவரை வந்து ஒரு வழக்குக்கு வந்து கூட்டு வந்த இடத்துல தான் கிட்டத்தட்ட ஆறு தடவைகள் ஷூட் பண்ணப்பட்டு அவர் இறந்து போனாரு. இந்த கணேமுல்ல சஞ்சீவ யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவருக்கு நாற்பத்தி மூணு வயசுங்க. சஞ்சீவ குமார சமர சமரரத்ன தான் அவருடைய பேரு. இவரு தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசுலயே இவர் என்ன பண்ணிட்டாருன்னா இந்த கொள்ளை அடிக்கிறது, அந்த மாதிரியான கேங்ஸ்டரோட வந்து இணைகிறது, அப்படி குட்டி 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 குட்டியா தன்னுடைய தொழிலை வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலப்பகுதியில வந்து இவர் மேற்கொண்டிருக்காரு. இப்ப நான் வாரேன் பாருங்க, கெஹல் பத்ரே ஏன் இவரை கொன்னாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? இப்ப இந்த சஞ்சீவ குமார சமரரத்ன அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கணேமுல்ல சஞ்சீவ வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பேலியகொடையில ஹெச்எஸ்பிசி வங்கியில ஒரு வங்கி கொள்ளை நடந்துச்சாம். அதுல ஏழு கோடி திருடு போச்சாம். அதோட சம்பந்தப்பட்ட ஒத்தரான் போலீசினுடைய ரெக்கார்டின் படி பத்தொன்பது கொலைகளுக்கு மேல கூலி தொழிலாளியாக இருந்திருக்கு. அதாவது கொலை செய்யறதுக்கு ஒரு ஆளா இவரும் இருந்திருக்காருன்னு சொல்லப்படுது. பதிவு செய்யப்படாத தகவல்களின்படி முப்பதுக்கும் மேற்பட்ட கொலைகள்ல இவருக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய, அதாவது அண்டர் வேர்ல்ட் கேங்ஸ்டரினுடைய காட் ஃபாதர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவர் இருந்திருக்காரு கணேமுல்ல சஞ்சீவ அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ அந்த வங்கி கொள்ளை திருட்டுல இவர் வந்து அரெஸ்ட் ஆகி இவர் ஜெயிலுக்கு போறாரு. ஜெயிலுக்கு போற டைம்ல தான் இவர் வந்து இந்த பெல்மெண்டல் ப்ளூமெண்டல் சங்கையும் ஆமி சம்பத்தையும் வந்து மீட் பண்றாரு. அவங்களுடைய இதோட வந்து இவர் வெளியே வர்றாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வந்து பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திர, ஹிருணிகா பிரேமச்சந்திர இருக்காங்க இல்லையா, இவருடைய அப்பாவை ஷூட் பண்ண சம்பவத்துல தொடர்பான தெமட்டகொட சமிந்த இருக்காரு. அவர் தான் மெயின் சஸ்பெக்டா இருக்காரு, தெமட்டகொட சமிந்த. இந்த தெமட்டகொட சமிந்தைக்கும் இந்த கணேமுல்ல சஞ்சீவைக்கும் ஒரு கிளாஷ் போயிட்டே இருக்கு, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு சொல்லிட்டு. அதனால இவர் ஒரு பெரிய தாதாவாக வளர்றதுக்கு இந்த தெமட்டகொட சமிந்த வந்து விடல. அப்ப கணேமுல்ல சஞ்சீவ் என்ன பண்றாருன்னா ரெண்டு டைம் தெமட்டகொட சமிந்தையை வந்து ஷூட் பண்றதுக்கோ கொல்றதுக்கோ முயல்றாரு. பட் எதுவுமே நடக்கல. அதுக்கப்புறம் போலி பாஸ்போர்ட் ஒண்ணு செஞ்சு படகு வழியாக இவர் வெளிநாட்டுக்கு போறாரு. வெளிநாட்டுக்கு போயிட்டு இவர் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு வார லாஸ்டா வர வழியிலன்னு நினைக்கிறேன், திரும்ப வரும்போதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு பூச சிறைச்சாலையில வைக்கப்படுறாரு. இதுதான் கணேமுல்ல சஞ்சீவியோட விஷயம். சரி, ஏன் இவரை வந்து கெஹல் பத்திர போட்டு தள்ளினாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கெஹல் பத்ர பத்மேவினுடைய தந்தை இவர் வந்து கோரலகே நெவில் பெரேரா, அறுபத்தஞ்சு வயசா இவருக்கு. ஏன் கெஹல் பத்திர அப்படின்னு பேர் வரும் பொழுது கம்பஹா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கெஹல் பத்திர, அதாவது மினுவாங்கோட பகுதியில கெஹல் பத்திரன்ற ஒரு ஊர் இருக்கான். அந்த ஊர்ல தான் இவங்க இருந்திருக்காங்க. தன்னுடைய தந்தைக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஏதோ ஒரு பாதாள உலக கோஷ்டினரால இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கெஹல் பத்திரையனுடைய தந்தை வந்து ஷூட் பண்ணப்பட்டாரு. அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிட்டாரு. சரி, இவரை கொன்னவங்க தான் யாருன்னு பார்த்தா பஸ் பொட்டா அப்படிங்கிற ஒரு கேங்ஸ்டரும் இந்த கணேமுல்ல சஞ்சீவையும். அப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, கெஹல் பத்திர பத்மே தன்னுடைய தந்தையை கொன்னவருக்கு கொன்னவரை தான் பழிவாங்கும் விதமாக இப்படி கோர்ட்ல வச்சு கணேமுல்ல சஞ்சீவை ஷூட் பண்ணிருக்காருங்கிறத இதனுடைய பின்னணி. இந்த பஸ் பொட்டா யாருன்னு பார்க்கும் பொழுது இவருடைய பேரு சமன் ரோஹித பெரேரா. இவரை வந்து கன் ஷூட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அதாவது தன்னுடைய தந்தை இறந்து நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஷூட் பண்ணி கொண்டு போட்டாங்க. இதனுடைய மெயின் சஸ்பெக்ட் யுஏஇ, அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், ஐக்கிய அரபு அமீரகத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் தான், ஷார்ஜாவில் அவர் இருக்காரு. அதாவது கெஹல் பத்ர பத்மே தான் இதனுடைய மெயின் அக்யூஸ்ட்னு சொல்லப்பட்டது, பேர் சொல்லப்படல. அப்போ வெளிநாட்டுல இருந்துட்டு கெஹல் பத்ர பத்மே தன்னுடைய தந்தையை வந்து கொன்னவரை பழி வாங்குவதற்காக தான் அந்த பஸ்பொட்டாவை வந்து ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணி அவர் செத்து போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. அதுக்கப்புறம் தான் அந்த கணேமுல்ல சஞ்சீவை வந்து கொல்வதற்காக இந்த சமிந்து தில்ஷான் பியூமங்க, இந்த சமிந்து தில்ஷான் பியூமங்கே தான் இப்போ ஒரு சில ஊடகங்கள் வந்து கமாண்டோ சலிந்த அப்படின்னு சொல்லி நீங்க இது பண்றீங்க. கமாண்டோ சலிந்த கிடையாது, சமிந்து தில்ஷான் பியூமங்க, கமாண்டோ சமிந்து அப்படின்னு அது வரும். என்னன்னா கமாண்டோ சலிந்தவ தான் கடந்த முப்பதாம் தேதி, ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா இந்தோனேஷியாவுல. ஏஎஸ்பி ருஹான் ஒழுகல் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாரு. இந்த கெஹல் பத்திர பத்மே, தெம்பிலி லஹிரு, பாணந்துர நிலங்க, அதுக்கப்புறம் அந்த இந்த இவரு யாரு சமிந்து கமாண்டோ சலிந்து, அந்த லிஸ்ட்ல தான் கமாண்டோ கமாண்டோ சலிந்து வருவாரு. இந்த லிஸ்ட்ல வந்து கமாண்டோ சலிந்து வரமாட்டாரு. அப்ப இங்க வரவர் தான் சமிந்து தில்ஷான். இப்போ கெஹல் பத்திரைக்கு வந்து இந்த சமிந்து தில்ஷான் நான் பிக்சர் காமிக்கிறேன் பாருங்க. சமிந்து தில்ஷானோட கண்டெக்ட் கிடைக்குது. இந்த சமிந்து தில்ஷான் யாருன்னு பாத்தீங்கன்னா, இவரு ராணுவத்துறையில புலனாய்வு துறையிலயோ இல்லைன்னா கமாண்டோவாக வந்து ஒர்க் பண்ணல, ராணுவத்துல பணியாற்றி இவர் என்ன பண்றாருன்னா தப்பிச்சு வந்து திரும்ப பொது மன்னிப்பின் பேர்ல அவரை விலக்கி விடுறாங்க. சரியா? இவருக்கு வயசு இருபத்தெட்டு தான் ஆகுது. அந்த வடிவான பையன் சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டாங்க இல்லையா? அதாவது கணேமுல்ல சஞ்சீவை மர்டர் பண்ணிட்டு பாலாவிக்கு போகும்போது புடிச்சாங்க இல்லையா? அப்ப அவரு தான் சமிந்து தில்ஷான் பியூமங்க. இந்த சமிந்து தில்ஷான் பியூமங்கை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் பொழுதுதான் அவர் போலீசார் கிட்ட சொன்னது, கிட்டத்தட்ட பதினஞ்சு மில்லியன் ரூபாய் எனக்கு கெஹல் பத்திர தாருன்னு சொன்னாரு, ரெண்டு லட்சம் ரூபாய் எனக்கு அட்வான்ஸா போட்டு விட்டாருன்னு சொன்னார் இல்லையா? அப்போ அப்ப கெஹல் பத்திர பத்ம தான் இவர் அனுப்பியிருக்காரு இவரை ஷூட் பண்றதுக்கு கணேமுல்ல சஞ்சீவைய. இவருக்கு ஒரு உதவி அசிஸ்டன்ட் வேணும்னு சொல்லித்தான் இந்த சமிந்து தில்ஷான் என்ன பண்ணிருக்காருன்னா இந்த இஷாராவை கூட்டிக்கிட்டு போயிருக்காரு. இஷாரா குற்றவியல் சட்டக்கோவை புத்தகத்துக்குள்ள அஹ் துப்பாக்கியை கணக்கா வெட்டி எடுத்துட்டு கொண்டு போய் கோர்ட்குள்ள வச்சு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சமிந்து தில்ஷான் வந்து பாலாவில போகும்போது போலீசார் கிட்ட எஸ்டிஎஃப் கிட்ட அகப்படுறாங்க இல்லையா? அகப்படும் பொழுது மூணு பேரை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அவர் இப்ப சொல்றாரு என்னன்னா, என்னோட பேரு அஸ்மான் ஷரீப் தீன் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமிந்து சமிந்து தில்ஷான் என்ன பண்றாருன்னா, அவர் ஒரு ஐடென்டி வச்சிருக்காரு. லோயஸ் மார் வச்சிருப்பாங்க இல்லையா ஐடென்டி. ஏன்னா லோயஸ் மார் வச்சிருக்கக்கூடிய ஐடென்டி இருந்தா தான் கோர்ட்குள்ள வந்து போகலாம். அப்ப அந்த ஐடென்டியில உள்ள நேம் வந்து கொடிக்காரகே சுகத் பிரபாத் நிசங்க அப்படிங்கிற பேர்ல தான் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் இன்னொரு நேம்ல இருக்காரு. மூணு நேம், மொத்தமா மூணு நேம்ல வந்து இருந்திருக்காரு. யாரு? சமிந்து தில்ஷான், பியூமங்க, கந்தனாராச்சி. இந்த மூணு பேர் தான் இவருக்கு இருக்கிற பேரு. இப்ப அவரை அரெஸ்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க. இப்ப மெயினா ஷூட் பண்ணவர் அவர் தானே. இவர் தான் ஆறு தடவை கணேமுல்ல சஞ்சீவை வந்து ஷூட் பண்ணிட்டு போய் இவர் அகப்பட்டாரு. இதுல தப்பிச்சு போனவங்க தான் இஷாரா செவந்தி. இந்த இஷாரா செவந்தி எப்படி வந்து ஜே கே பாயோட தொடர்பு பட்டாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஜே கே பாய்க்கும் இவங்க எல்லாம் அண்டர் வேர்ல்ட் கேங்ஸ்டர் அப்படிங்கிறதுனால தொடர்புகள் இருந்திருக்கும் இல்லையா? அப்போ கெஹல் பத்திர பத்மே கணேமுல்ல சஞ்சீவை கொண்டதற்குரிய பின்னணி இதுதான். இதுக்குள்ள வந்து இஷாரா மாட்டினது இப்படிதான். ஆனா சாதாரணமா ஒரு இருபத்தி ஐந்து வயது பெண்மணி வந்து அசால்ட்டா வந்து துப்பாக்கி எடுத்துட்டு வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது சின்ன விஷயம் இல்ல. இவங்க ஒரு புலனாய்வாளரா இருப்பாங்க, பயிற்சி இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற பல கோணங்கள்ல வந்து பார்க்கப்படுது. இதுக்கிடையில இன்னைக்கு இஷாரா செவந்தி சொன்ன கூற்றுகளின் அடிப்படையில ரெண்டு விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அவங்க அன்னைக்கு கோர்ட்குள்ள போனாங்களாம். அதாவது பிப்ரவரி பத்தொன்பது கணேமுல்ல சஞ்சீவை வந்து ஷூட் பண்ற டைம்ல இவங்க சாரி உடுத்து தானே போனாங்க. நான் பழைய பிக்சர் காமிக்கிறேன் பாருங்க, ரெண்டு பிக்சர் போட்டிருக்கேன் சைட்ல, இப்போ உள்ள பிக்சர் ஒன்று பழைய பிக்சர் ஒன்று போட்டிருக்கேன். இவங்க வந்து ஒரு சட்டத்தரணி மாதிரி போயிருக்காங்க, துப்பாக்கி எடுத்து தான் போயிருக்காங்க. போயிட்டு இந்த லாயர்ஸ் எல்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்கிற அறை இருக்கு இல்லையா, அந்த அறையில உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு லேடி வராங்க. இவங்கள லாயர்னு நினைச்சு, அம்மா எனக்கு என்னுடைய ஹஸ்பண்ட் அடிச்ச வழக்கு வந்து போயிட்டு இருக்கு, அவர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனையில ஒரு மனைவி இங்க வர்றாங்க. அந்த வழக்கு வந்து கோர்ட்ல போயிட்டு இருக்கு. என்கிட்ட ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு, எனக்காக வாதாடுறீங்களான்னு இஷாரா பத்தி கேக்குறாங்க. இஷாரா சொல்றாங்க, எனக்கு நான் வேறொரு வழக்குக்கு ஆஜரா வந்திருக்கேன், எ- எனக்கிட்ட இப்ப என்- என்னால வந்து முடியாது, நான் வேறொரு சட்டத்தரணியை காமிக்கிறேன்னு சொல்லி இன்னொரு லேடி சட்டத்தரணியை காமிக்கிறாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா இன்னொரு லாயர் கிட்ட போகுது. அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கேக்குறாங்க. ஆனா அந்த லேடி கிட்ட ஆயிரம் ரூபாய் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இஷாரா பாவம் பார்த்து என்ன பண்றாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் காசை வந்து அந்த லேடிக்கு கொடுத்ததாக ஒரு கதை ஒண்ணு வந்திருக்கு அப்படிங்கறதான் இஷாரா கொடுத்த இப்போதைக்கு கொடுத்த வாக்குமூலங்கள். இப்ப எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் வந்து தடுத்து வச்சு இவங்க நான் இவங்க ஆறு பேர்கிட்டையும் தனித்தனியா விசாரிக்கும் பொழுதுதான் இவங்க எங்க இருந்து வந்தாங்க, ஜே கே பாய் கூட இவங்க எப்படி சம்பந்தம், இந்த தக்ஷி கூட இவங்க எப்படி சம்பந்தம், எ- எ- இந்த பியூமங்க தில்ஷான் இவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல வெளியே வரும். இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, அதை நீங்க போலீசார் வந்து மறந்துட்டாங்க. போலீஸ் அஹ், ஊடக பேச்சாளராக இருந்த, அதாவது இப்ப போலீஸ் பதில் ஊடக பேச்சாளர் எஃப் யூ உட்லர் தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அவர் மார்ச் மாசம் ரிசைன் பண்ணிட்டாரு. ஏன் ரிசைன் பண்ணாருன்னு தெரியல. புத்திக மனத்துங்க, இவர் ஒரு சட்டத்தரணி. நம்ம நிறைய வாட்டி இவரோட பேரை வந்து உச்சரிச்சிருப்போம். அதாவது பிப்ரவரி அஹ், எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாசம் இருபதாம் தேதி அவர் வந்து ரிசைன் பண்றாரு. இது பிப்ரவரி பத்தொன்பது நடக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பியூமங்க தில்ஷான் வந்து இப்படி வந்து மர்டர் பண்ணிட்டு வந்தார் இல்லையா, இவங்களை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இதுல இந்த கோர்ட்குள்ள வச்சு இன்னொரு போலீசாரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எப்படின்னா, இந்த இஷாரா செவந்தியோட போன்ல பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதெனியவை சேர்ந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், இவர் வந்து கிரைம் டிவிஷன்ல வந்து ஒர்க் பண்றாராமா. ஆனா கொழும்பு கிரைம் டிவிஷன்ல ஒர்க் பண்ணாலும் நிகம்போ போலீஸ் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணாலும் இவர் நீதிமன்ற பணிகள்ல சில கோர்ட்ல வந்து சில போலீசார்லாம் இருப்பாங்க இல்லையா ஒர்க் பண்ணிட்டு, அந்த மாதிரியான ஒரு வேலையில தான் இவர் இருந்திருக்காரு. இவர் கூட வந்து இஷாரா செவந்தி வந்து போன்ல பேசியிருக்காங்கன்னு சொல்லி அவரை அன்றைக்கே வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதியே மர்டர் நடக்குது, பத்தொன்பது இருபத்தி ஓராம் தேதி அவரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் அவர் ரிமாண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா அவரை விட்டாங்களா இல்லையான்னு தெரியல. அப்ப அவரை வந்து இவங்க இதுவரைக்கும் விசாரிச்சாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா சுத்தி சுத்தி பார்க்கும் பொழுது கஜாவனியுடைய மர்டர் வந்து தொடர்புபடுது. எப்படின்னா, இந்த கெஹல் பத்ரவினுடைய சகாக்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க இல்லையா, இந்த தெம்பிலி லஹிரு, பெக்கோ சமன், பெக்கோ சமன் தொடர்புடையவர் தான் அந்த கஜாவினுடைய மர்டர். ஆனா கெஹல் பத்ர பத்மே ஏன் சஞ்சீவை வந்து கொன்னாருன்னா அவருடைய அப்பாவை கொன்னதுக்காக அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்ப இந்த நேபாள அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா ஆறு பேரு, இந்த ஆறு பேர்ல ரெண்டு பேரு இந்த பபா பேபி, இந்த பபாவும் பேபியும் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்றது ஜே கே பாய, அதுக்கப்புறம் வந்து நேபாள அரெஸ்ட் பண்றாங்க இஷாரா, தக்ஷி, அதுக்கப்புறம் இன்னொருத்தர், அதுக்கப்புறம் ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்றாங்க இல்லையா, அந்த ரெண்டு பேரும் வந்து இந்த கெஹல் பத்ரையினுடைய நல்ல சகாக்கள்னு சொல்லப்படுது. அப்படி இப்படி நம்ம சுத்தி பார்த்தாலும் இவங்க எல்லாமே ஒரு டீம் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். எக்கச்சக்கமான கேங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
அந்த கேங்ஸ்டர் பத்தி நம்ம வந்து பேசும்பொழுதுதான் இந்த பேரெல்லாம் நமக்கு வந்து அடிபடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் அடிஷனலா ஒரு சில தகவல்கள் கொடுத்திருக்கேன். அதாவது கணேமுல்ல சஞ்சீவை வந்து கெஹல் பத்திர பத்மே கொல்வதற்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? இதுக்குள்ள இஷாரா இன்வால்வ் ஆகிறதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? இஷாரா இன்வால்வ் ஆகணும்னா பியூமங்க சமிந்து தில்ஷான் பியூமங்க ஷூட்டர் இருக்காரு இல்லையா, அவரோட லவ்வரா இல்லையான்றதே மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இது வரைக்குமே சமிந்து தில்ஷான் பியங் பியூமங்க வந்து எதுவுமே சொல்லல. பட் இந்த இஷாரா செவந்தி கிட்ட டீப்பா விசாரிக்கும் பொழுதுதான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கனெக்ஷன், அதாவது சமிந்து தில்ஷானுக்கும் இஷாராக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் என்னன்னு நமக்கு தெரிய வரும்னு பார்க்கலாம். செவன்டி டூ ஹவர்ஸுக்கு அப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். என்ன தலை சுத்துதா? எனக்கு தான் சுத்துதுங்க. என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.